அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான kanava meen கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு வகையான மீன் தான். இதில் முள் எதுவுமே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. மீன் மாதிரி நம்மளுக்கு குயிக்காக வெந்துடும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் நறுக்காமல் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்ல ருசியாக இருக்கும் இந்த கிரேவி. அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது சீக்கிரம் வதங்குறதுக்கு இந்த கனவாக்கு தேவையான மொத்த உப்பையும் இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். லேசாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். நல்லா கொலைய வதங்குறதுக்கு இதில் மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா கொலைய வெந்துடும். இந்த மாதிரி கொலைய வெந்தால் தான் அந்த கிரேவி கொஞ்சம் திக்காகவும் நல்லா ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு பின்னாடி இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சதை சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூட எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சதுக்கு பின்னாடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒரு கிலோ கனவாவை இதில் சேர்த்துக்கலாம். கனவாவை சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய மசாலா நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஆயிரும், டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதோட டேஸ்ட் அந்த கனவாவோட ஒரிஜினல் டேஸ்ட்டு மாறிடும். அதனால குறைவாக வந்து இந்த மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு இந்த மசாலாவே போதும். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் கூட சேர்த்து இந்த செய்யலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்ப வே வேகிறதுக்கு டைம் எடுக்காது. முன்னாடி சொன்ன மாதிரி டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி நிறையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்த பின்னாடி நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்ல திக்காக வந்த பின்னாடி லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ருசியான kanava gravy ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.